கவிக்குழந்தை கண்ணதாசனின் தொண்ணூற்றி ஒன்பதாவது பிறந்த நாள் வாழ்த்து. ஆசி கண்ணம்பி ரத்தினம். கண்ணதாசன் பாடல் வரிகளை கேட்டால் கவலை சேர்வதுண்டோ? அவன் எண்ணத்தில் தோன்றும் கருத்துக்கள் எல்லாம் எதிர்கால வெளிச்சமன்றோ? கண்ணதாசன் பாடல் வரிகளை கேட்டால் கவலை சேர்வதுண்டோ? அவன் எண்ணத்தில் தோன்றும் கருத்துக்கள் எல்லாம் எதிர்கால வெளிச்சமன்றோ? எத்தனை பேர் நம்மை ஏமாற்றினாலும் இதயம் இடிந்திடுமோ? எத்தனை பேர் நம்மை ஏமாற்றினாலும் இதயம் இடிந்திடுமோ? நம்பிக்கை ஒளியை நமது நெஞ்சில் ஏற்றும் ஞானி என்றோ? நம்பிக்கை ஒளியை நமது நெஞ்சில் ஏற்றும் ஞானி என்றோ? கண்ணதாசன் பாடல் வரிகளை கேட்டால் கவலை சேர்வதுண்டோ? அவன் எண்ணத்தில் தோன்றும் கருத்துக்கள் எல்லாம் எதிர்கால வெளிச்சமன்றோ? அனுபவ கவிஞன், ஆன்மீக கவிஞன், குழந்தை கவிஞன் அன்றோ? அனுபவ கவிஞன், ஆன்மீக கவிஞன், குழந்தை கவிஞன் அன்றோ? பட்ட பாடலெல்லாம் பாடல்களாக்கி தந்த மேதை என்றோ? பட்ட பாடெல்லாம் பாடல்களாக்கி தந்த மேதை என்றோ? கண்ணதாசன் பாடல் வரிகளை கேட்டால் கவலை சேர்வதுண்டோ? அவன் எண்ணத்தில் தோன்றும் கருத்துக்களெல்லாம் எதிர்கால வெளிச்சமன்றோ? வாழ்க்கை கடலை நீந்தி கடக்க வழிகள் சொன்னாரே.
வாழ்க்கை கடலை நீந்தி கடக்க வழிகள் சொன்னாரே. வெற்றி கொடியை நாட்டும் மேடை அமைத்து தந்தாரே. வெற்றி கொடியை நாட்டும் மேடை அமைத்து தந்தாரே. கண்ணதாசன் பாடல் வரிகளை கேட்டால் கவலை சேர்வதுண்டோ? அவன் எண்ணத்தில் தோன்றும் கருத்துக்களெல்லாம் எதிர்கால வெளிச்சமன்றோ? எதிர்கால வெளிச்சமன்றோ?